பார்ட்னர், உனக்கு தான் கண்ணு தெரியாது, எப்படி கரெக்டா கார் ஓட்டுற?
அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. பார்வை நல்லா தெரியிறப்பவே நான் வண்டி ஓட்ட கத்துக்கிட்டேன்.
நிறுத்தே!
ஏன்
குடிச்சு குடிச்சு வயிறு ஃபுல்லாய் போச்சு, நிறுத்தே! இதுக்கு போகணும், நிறுத்தே!
யோ, இது நம்ம தள்ளிட்டு வந்த வண்டியா? வண்டியை நிறுத்தினா நம்மளை எவனாவது தள்ளிட்டு போயிடுவான்.
நிறுத்து நிறுத்துனா நீ பாட்டுக்கு நிறுத்தாம போய்கிட்டே இருக்கிய. ஆத்திரத்தை அடக்கினாலும் மூத்திரத்தை அடக்க முடியாது, நிறுத்து.
யோ, என்னைய உன்னோட இம்சை பெருசா போச்சு. இந்தா இதை புடி, இதுல நிரப்பி அப்படியே வெளியே தூக்கி ஏறி. நீதான் ஏன் சொன்ன வருதுன்னு. மெதுவா மெதுவா, எப்பவோ கத்துக்கிட்டது இன்னும் சரியா ஓட்டுறேன் பாத்தியா?
என்னது டிராபிக் இன்ஸ்பெக்டர் தண்ணியே போட்டு விட்டு கண்ணா பின்னான்னு ஓட்டுறாரு.
ஓகே. போலீஸ் எதுக்கு இங்க வருது?
யோ, நான் அங்கே இருந்து பாத்துட்டு வரேன், கண்ணு மூணு தெரியாம வண்டி ஓட்டிட்டு வரேன்.
ஆமா சார், நான் கண்ணு மண்ணு தெரியாம தான் வண்டி ஓட்டுறேன்.
அத நீயே ஒத்துக்கிறியா? அவ்வளவு தெரியுமா உனக்கு?
சார் உண்மையிலே எனக்கு கண்ணு தெரியாது சார்.
கண்ணு தெரியாம வண்டி ஓட்டுறியா? இது தப்பு இல்ல?
என்ன சார் தப்பு? கண்ணு நல்லா தெரிஞ்சவங்க முட்டி மோதி ஆக்சிடென்ட் பண்றப்போ கண்ணு தெரியாத நான் ஸ்டெடியா வண்டி ஓட்டினா தப்பா சார்?
இவன் கையில இது இருந்து பாட்டிலு.
அந்த ஆளுகிட்ட பாட்டில் இருக்கா? அது பீர் பாட்டில் சார்.
என்னது குடிச்சிட்டு வேற வண்டி ஓட்டுறீங்களா?
சார் அது பீர் பாட்டில்னா பீர் இல்ல சார், அதுல இருக்கிறது வேற.
என்ன இழிச்சவாயன்னு நினைச்சியா? நொற ததும்புது.
இது நுர வர்றதுக்கு வேற ஒரு காரணம்.
என்ன பீர் கோல்டா இல்லாம சூடா இருக்கு?
அது பீர் இல்லைன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்களே சார்.
இல்லையா, இது பீர் தான்.
சரி, நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க, வேணா மோந்து பாருங்க.
இல்ல, நான் குடிச்சு பார்க்க போறேன்.
சார் குடிக்காதீங்க சார், அது பீர் இல்ல சார்.
இல்ல இல்ல இல்ல, நான் குடிக்க தான் போறேன்.
சார் சொன்னா கேளுங்க சார், தயவு பண்ணி அதை குடிக்காதீங்க சார்.
யோ, நீ என்னையா சொல்றது, நான் என்னையா கேக்குறது? நான் குடிப்பேன்.
You want this?
Yes.
Take it.
யோ, என்னையா பீர் கசக்காம உப்பு கறிக்குது?
அது தூத்துக்குடியில வாங்கினது சார்.
யோ, எங்கேயா புடிச்சீங்க?
நான் பிடிக்கல சார், இவன் தான் பிடிச்சான்.
இதுவா?
எங்கேயா புடிச்ச?
இதுவா 32 ரூபா 50 பைசா. 2 பீர் வாங்கினா ஒரு பீர் இனாம்.
இப்போ எனக்கு விஷயம் தெரிஞ்சாகணும். விளையாடுறீங்களா? எங்கேயா புடிச்சீங்க?
சார் உங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், அவ்வளவுதானே?
இன்னொரு தடவை பிடிக்க சொல்றாரா?
யோ, வாயா ஸ்டேஷனுக்கு வா.
என்ன சார் இது? ரோட்ல போனாலும் பிடிக்கிறீங்க, பாட்டில் போனாலும் பிடிக்கிறீங்க. நாட்டில் லா அண்ட் ஆர்டர் சரியில்லை சார்.
முதல்ல வாயா.
Please sit down.
Thank you sir.
Mister Sarath, பூஜாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நியூஸ் தந்தீங்க. அதுக்கப்புறம் ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
இது வரைக்கும் தெரியல.
பூஜா திரும்பி வரணுங்கிறதுக்காக தான் மிஸ்டர் அருணோட இப்ப பேட்டி தரீங்களா சார்?
ஆமா.
இது வரைக்கும் பூஜா திரும்பி வராதனால அவங்கள யாராவது கடத்திட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
I don't think so. பேப்பர்ல வந்த நியூஸை பூஜா பார்க்காம இருந்திருக்கலாம்.
இந்த தடவையும் பூஜா திரும்பி வரலன்னா?
காதலுக்காக வீட்டு விட்டு போனவ கல்யாணம்னா எப்படி வராம இருப்பா?
கல்யாணத்தை எப்ப நடத்துறதா இருக்கீங்க?
பூஜா திரும்பி வந்த அடுத்த முகூர்த்தத்திலேயே. Thank you.
Thank you sir.
பாராளுமன்றத்தில் இன்று பாரத பிரதமர் பட்ஜெட் தாக்கல் செய்கின்றார். இந்த நியூஸ் உடனே ப்ரூஃபுக்கு அனுப்பு. என்ன சுலுக்கா?
உங்களுக்கு எனக்கு.
ஓ அப்படியா? ரொம்ப ஆட்டாத, நிஜமா சுளிக்க போகுது. போ போ.
Hello sir.
வா வா வா, உன்னை காணுமேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பூஜா மேட்டர் என்னாச்சு? என்னமோ அந்த அருணுக்கே பூஜாவை கல்யாணம் பண்ணி தர்றதா சரத் தந்த அறிக்கை தினத்தந்தியில படிச்சேன். பூஜா திரும்பி போயிட்டாளா?
இல்ல சார்.
ஏன்?
பூஜா அருணை கல்யாணம் பண்ணி போறதில்ல.
என்ன என்ன மாங்கா மடைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தானே பூஜா வீட்டை விட்டு வெளியில வந்தா?
இருக்கலாம். ஆனா இப்ப பூஜா மனசை மாத்திக்கிட்டா. அவ வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ண போறா.
யார கல்யாணம் பண்ணிக்க போறா?
நம்ம விஷ்ணுவ.
<laughs> யாருகிட்ட கதை விடுறீங்க? அவ ஸ்டேட்டஸ் என்ன, இவ ஸ்டேட்டஸ் என்ன?
காதலுக்கு ஸ்டேட்டஸ் தேவையில்ல.
ஓஹோ, அப்ப பூஜா இவனை காதலிக்கிறாளா?
ஆமா, ரெண்டு பேரும் அவுட்டர்ல இருக்கிற டிராவலர்ஸ் பங்களால தான் தங்கியிருக்காங்க.
டேய், உன்னை சாதாரண டுபாக்கோர்னு நினைச்சேன், நீ பெரிய இடத்துல லாக் போட்டியடா.
சார், நீங்க நினைக்கிற மாதிரி பூஜா பணக்காரின்னு நான் காதலிக்கல, அவ மனசுக்காக தான் காதலிக்கிறேன்.
அட அட அட, உண்மையிலே உனக்கு பெரிய மனசுரா. இதோ பாரு, உடம்பெல்லாம் புள்ள இருக்குது. டேய், வேற ஒருத்தனை காதலிச்சவளை இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிறான்னா நிச்சயமா அது பணத்துக்காக தான்.
அதெல்லாம் இல்ல சார்.
சரி, நான் சொன்னா நீ புரிஞ்சுக்கோ போற. ஒரு விஷயம்டா, காதலிக்கிறது ஒருத்தனை, கல்யாணம் பண்ணிக்க போறது ஒருத்தனை, வேற விஷயத்துக்கு ஒருத்தன் இல்லாம பத்திரமா பாத்துக்க.
டேய், என்னடா சொன்ன?
விடுறா சொன்னா கேளுடா.
என்ன பண்ற பாரு. விடுடா என்ன.
டேய், அவன் தான் அறிவு கெட்டவன். நீ வந்த வேலையை விட்டுட்டு அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க. இந்த நீ கேட்ட பணம் இதுல இருக்கு. உனக்காக அந்த பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருப்பா. நீ போய் ஒரு நல்ல செய்தியா வந்து சொல்ல. All the best.
Thank you.
கிளம்பு.
என்ன அவமானப்படுத்திட்டு இல்ல, நீ நிரூபர், நான் ஆசிரியர்ரா. உனக்கு நான் பாடம் சொல்லி தரேன். பூஜா அவ வீட்டுக்கு போயிட்டாங்கிற நியூஸ் நாளை காலையில என் பத்திரிகையில தலைப்புச் செய்தியா வரும்டா.
யாரு, விஷ்ணுவா?
பூஜா இருக்கிற இடம் எனக்கு தெரியும்.
பூஜா இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க, என் தங்கச்சி எங்க இருக்கான்னு சொல்லுங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் நான் தரேன், ப்ளீஸ் சொல்லுங்க.
பாம்பே அவுட்டர்ல இருக்கிற டிராவல்ஸ் பங்களாவுல என் கூட தான் தங்கி இருக்கிற. உடனே வந்து அழைச்சிட்டு போங்க.
நான் உடனே புறப்பட்டு வரேன்.
கல்யாணம் யாருக்கு சார்?
எனக்கு தான்.
தனியா வந்து முகூர்த்த புடவை எடுக்கணும்னா அது காதல் கல்யாணமா தான் இருக்கணும்.
ஆமா.
அப்படின்னா புடவை கல்யாணத்துக்கா இல்ல ஃபர்ஸ்ட் நைட்டுக்கா சார்?
கல்யாணத்துக்கு தான்.
இதை எடுத்துட்டு போங்க சார், கல்யாணத்தை அசத்தலாம்.
அப்படி ஒண்ணு இருக்கோ?
கல்யாண ஜோடி கச்சேரி மேளம், நீ பாடு ராஜா உல்லாச ராகம். பாடுகிற சொல்லு பலிக்கும் என்று சொல்லு, பாதையெங்கும் பூத்து மணக்க மணக்க மணக்க. கல்யாண ஜோடி கச்சேரி மேளம், நீ பாடு ராஜா உல்லாச ராகம். புன்னகை மன்னனை பாரு மணமாலை தோள் மேலே, கோகுல கண்ணனுக்கு எத்த ஒரு ராதை வாய்த்தாலே. அத்தனை கண்களும் பார்க்கும் இளம் ஜோடி சேர்ந்தாலே, மங்கள வாத்தியம் கேட்கும் திருநாளும் இந்நாளே. கைப்பிடிச்ச நேரம் சுபநேரம் ராஜயோகம், குங்குமம் பூவும் நலம் வாழும் காலகாலம். ஜோடி சேர்க்கிற வேலையெல்லாம் சாமி செய்யும் வேலை, அது சகல பொருத்தமும் பார்த்து பார்த்து இரண்டு மனசை இணைக்கும். கல்யாண ஜோடி கச்சேரி மேளம், நீ பாடு ராஜா உல்லாச ராகம். கொண்டவன் போடுற கோட்டை பொண்ணு தாண்ட கூடாது, பத்தினி சொல்லுற சொல்ல மாமன் மீற கூடாது. ஆஹா இப்படி வாடுற வீடு திருக்கோயில் போலாகும். வள்ளுவன் சொன்னது போலே மணவாழ்வு மேலாகும். நல்லதொரு தாரம் அவதாரம் சீதையாகும். பண்புகளின் பாதை அவ போகும் பாதையாகும். குழந்தை குட்டிங்க வாழும் இல்லம் பூமி மேலே சொர்க்கம். அது சீனி சக்கரை பாகை போல இறுதி வரைக்கும் இனிக்கும். கல்யாண ஜோடி கச்சேரி மேளம். நீ பாடு ராஜா உல்லாச ராகா, பாடுகிற சொல்லு பலிக்கும் என்று சொல்லு, பாதையெங்கும் பூத்து மணக்க மணக்க மணக்க. கல்யாண ஜோடி கச்சேரி மேளம். நீ பாடு ராஜா உல்லாச ராகா.
இன்னும் என்னடி தூக்கம்? எழுந்துரி, எடி பணத்தை. யாரடி தேடுற? உன் கூட வந்தவனியா? காரியம் முடிஞ்சிருக்கும், ராத்திரியோட ராத்திரியா கிளம்பி போயிருப்பான். உன் கூட தங்கினதுக்கு பணம் கொடுத்துருப்பான்ல, கூடாத.
வார்த்தை அளந்து பேசு.
ஏன் இடத்துல உட்காந்துட்டு என்கிட்டயே சட்டம் பேசுறியா நீ? எடி பணத்தை.
என்கிட்ட பணம் இல்ல.
போடி வெளியில. ரூம் எடுக்கும் போதே பணம் இல்லைன்னு சொல்ல தெரியாதா? வாடகை தரத்துக்கு வக்கு இல்லாத நீ எதுக்கா பேசுற? போடி வெளியில.
பூஜா, உனக்கு பணம் தானே வேணும், இந்த எடுத்துக்க. அண்ணங்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம வீட்டு விட்டு வந்துட்டேன்னு வருத்தப்படுறியா? தப்பு செஞ்சது நான் அம்மா, நீ ஏன் வருத்தப்படுற? அந்த அருணுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். கமா. என்னம்மா யோசிக்கிற? நீ யோசிக்கிறத பார்த்தா யாருக்காக வெயிட் பண்ற மாதிரி தெரியுது. யாருக்காக வெயிட் பண்ற?
விஷ்ணு.
நீ இருக்கிற இடத்த சொன்னதே விஷ்ணு தாம்மா. நீ எனக்கு திரும்ப கிடைச்சதுக்கு காரணமே விஷ்ணு தான். அவனுக்கு 10 லட்சம் இல்ல, எவ்வளவு வேணாலும் தர நான் தயாரா இருக்கேன். அதை பத்தி நீ கவலைப்படாத. கம்.
என்னம்மா இன்னும் யோசிக்கிறேன்? நான் விஷ்ணுக்கு பணம் தர மாட்டேன்னா உங்க அண்ணன் சொன்ன சொல்ல காப்பாத்தான். Get in.
ஏய் மிஸ்டர், எங்க போற?
ரூமுக்கு.
ரூம் எல்லாம் காலி பண்ணியாச்சு. இந்தா உன் லக்கேஜ். என்ன பாக்குற? பெரிய இடத்து பொண்ணை தள்ளிட்டு வந்து பொண்டாட்டின்னு பொய் சொன்னியா? நல்ல வேளை எந்த பிரச்சனையும் வரல. முதல்ல இடத்த காலி பண்ணு.
போறேன். பூஜா எங்க?
அவளை அவ அண்ணன் ஏற்கனவே கூட்டிட்டு போயிட்டாரு.
அண்ணனா?
இப்ப போறியா இல்ல போலீஸ கூப்பிடவா?
பூஜா ஏதாவது சொன்னாளா?
சொன்ன, நீ வந்தா உன் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள சொன்ன. இப்ப போறியா இல்லையா?